கல்கடியாக பல்லடாவை படிச்சுறது ப வீட்டு குடும்பத்தில் சாதிக்கும் வீட்டிலேருந்து வரலாம் வெட்டினாங்க அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை இருந்தது அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க சார் நல்லா சிகிச்சை எல்லா டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா க நல்லா கவனமாக பார்த்தாங்க சிகிச்சை அப்புறம் ஸ்கூலுக்கு போகிற ஸ்கூலில் ஹாஸ்பிட்டல் இருக்கும்பொழுதும் சார் எல்லாம் சொல்லி கொடுக்காத்துறாங்க அப்புறம் ஹாஸ்பிட்டல்லையும் எக்ஸாம் எழுதுகிறேன் அப்புறம் ஸ்கூலில் நான் எனக்கு விருப்பப்பட்ட ஸ்கூலில் படிக்க வச்சாங்க அக்கா அங்கேயும் தமிழ்நாடு எல்லோரும் பள்ளிக்கூடத்தில் நல்ல ஸ்கூலாக சேர்த்து அவ்வளோ மார்க்க அங்கே சேவி ஸ்கூல் எல்லோரும் அப்புறம் நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்ல வாழ்த்துக்கள் சொல்வதாக அப்புறம் இங்கே வந்து வாழ்த்துக்கள் சொல்லாதாங்க எல் என் குடும்ப சார்பாகவும் நான் வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் பள்ளிக்கல்வி அமைச்சர்களும் நான் வாழ்த்து தெரிஞ்சுக்கிறேன் மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க

இதுவே எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிற இதுவே வரக்கூடாது இது மாதிரி இப்போ எதுவுமே இப்போ உங்களை தாக்குதல் நடத்துகிற பசங்களுக்கு இது மூலமாக என்ன சொல்கிறோம் அவளுக்கு இதுவே அப்படி பண்ணக்கூடாது இந்த மார்க் மூலயமா அந்த மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க நீங்கள் எடுத்து அந்த மதிப்பெண் அவங்களும் இல்லை கொஞ்சம் மேலே படிச்சுட்டு வரணும் நீங்க சம்பவம் நடக்காம இருந்தா இன்னும் கூட அதிக ஸ்கோர் ஆமா இன்னும் கூட எவ்வளவு வாங்கிருக்கீங்க ஆயிரத்தி முப்பது ஆயிரத்தி நாற்பது வாங்கிருக்கோம் நீங்களே எழுதியிருந்தா ஆமாம் எழுதிருந்தா அவ்வளோ வாங்கி